நாம் கடந்த காலங்களிலே ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் பின்னர் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைக்கப்பட்ட போது கூட பல்வேறு சபைகளிலே எங்களுடைய ஆதரவுகளை பல்வேறு தரப்புகளுக்கு வழங்கியிருந்தோம். குறிப்பாக சொல்ல வேண்டுமாக இருந்தால் யாழ் மாநகர சபையிலே ஆர்னல்ட் அவர்கள் முதலமைச்சராக மேயராக வந்தபோது கூட எங்களுடைய ஒரு ஆதரவு, ஒரு வகையான ஆதரவு இருந்தது. அதன் பின்னர் முன்னாள் மேயர் மணிவண்ணன் அவர்கள் முதல்வராக வருவதற்கு எங்களுடைய ஆதரவு முக்கியமானதா.
இல்லை, உங்களுடைய ஆதரவு முக்கியமாக இருந்தது என்பது மறக்க முடியாது. ஆனால் ஆதரவை அவர்கள் கோரியிருந்தார்களா என்பதுதான் கேள்வி.
நிச்சயமா இந்த அவர்களின் கோரிக்கையின் அடிப்படையிலே தான் அந்த ஆதரவுகள் வழங்கப்பட்டிருந்தது.
ஆனால் அது வெளிப்படுத்தப்படவில்லை என்கிறது ஒரு ஆதங்கம் உங்களிடம் இருக்கிறது.
நிச்சயமாக அவர்கள் தொடர்ந்து வந்த காலங்களிலே சில தரப்புகள் நாங்கள் ஆதரவு கேட்கவில்லை, ஈபிடிபி தாங்களாக முன்வந்து ஆதரவு தந்தார்கள் என்று அந்த எங்களுடைய நல்லெண்ண சமிக்கைகளையும் நல்லெண்ண தீர்மானங்களையும் மலினப்படுத்தும் வகையிலே கருத்துக்களை வெளியிட்டிருந்தன அவர்களுடைய அரசியல் தேவைகளுக்காக. அவ்வாறான கருத்துக்கள் எங்களுடைய கட்சி ஆதரவாளர்கள் செயற்பாட்டாளர்கள் மத்தியிலே அதிருப்தியை